கொடுவேலி கிழங்கு, கொடுவேலி வேர், எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த கொடுவேலி கிழங்கு மூணு தரமானது. நீங்கள் பார்க்குறது நீல கொடுவேலி, அபூர்வமாக முளைக்கக்கூடியது. மற்ற ரெண்டு வெள்ளை கொடுவேலியும் செத்தி கொடுவேலியும் நம்ம நடக்கிற பாதைகள்லாம் கூட கிடக்கும். அது செடி இப்போ இங்கே இல்லை, இருந்தால் காட்டுவேன் இதுதான் அப்படின்னு. இது இப்போ நீங்கள் கடையில் கடையில் தான் நானே இதை வாங்கியிருக்கேன், நீங்களும் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது என்ன சார் பண்ணணும்? மூலம் பௌத்திரம் இந்த மாதிரி தொந்தரவு உள்ளவங்க இந்த மாதிரி ஒரு ஐம்பது கிராமோ நூறு கிராமோ வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு பத்து பத்து கிராம் டெய்லி அரைச்சி ஒரு புது மண் பாத்திரத்தில் அப்படியே உள்ளுக்கு தடை விட்டு நூறு கிராமோ இரநூறு கிராமோ பாலை வாங்கி காய்ச்சி அதில் உர ஊற்றி அதை கடைஞ்சி எடுத்த அந்த மோர் தினந்தோறும் குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு நிலைமையே இருக்காதியா. இது நூறு சதமானம் தெளிவாக சொல்ல முடியும். இது எங்கே நான் போய் தேடுறது அப்படின்னு நீங்கள் தேடலாம் வேண்டாம், கடையிலேயே கேட்டாலே கிடைக்கும். கடையில் பொடியெல்லாம் இருக்காது, இந்த மாதிரி கிழங்கா வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை எப்படி சுத்தி பண்ணி எப்படி அரைச்சி எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அது வேறு விஷயம். ஆனால் பொடி கிடைக்கிறது பெரும்பாலும் கஷ்டம். வேறு இது இந்த மாதிரி கிடைக்கும். இதை நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே அரைக்கிறீங்க, வேறு இதில் ஒன்றும் கலக்க வேண்டியதில்லை. அப்படியே. ஆனால் இது அதனுடைய குணத்தை சொல்லிடுறேன். இது கூடுதல், இது பெரிய ஒரு அக்கினி நெருப்பு மாதிரி, இதை கூடுதல் கையாளவும் கூடாது. இந்த அளவு நிர்தேசம் தான் பெரிய முக்கியமான விஷயம், நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். அளவு இது எப்படி சார் எடுக்கிறது? ஒரு அஞ்சு கிராம் எடுங்க. அஞ்சு கிராம் எடுத்தீங்கன்னா இதில் கிடக்கிற ஒரு இப்போ மொத்தமே கிடக்கிறது இது ஒரு பத்து கிராம் தான். இதில் பகுதி எடுத்துக்கங்க. இந்த பகுதியை எடுத்து அரைச்சி ஒரு நான் சொன்ன மாதிரி அந்த மண் பாத்திரத்தில் உள்ளுக்குள்ளே பூசி அதை உணங்கின உடனே அதில் நீங்கள் பால் காய்ச்சுறீங்க. ஒரு இரநூறு கிராம் இரநூறு மில்லி பால் காய்ச்சுறீங்க. கொஞ்சம் மோர் ஊற்றி மறுநாள் தாளிக்கிறீங்க. அதை தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்க ரெண்டு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி நீங்களே தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க. அந்த மூலம் பௌத்திரம் அது இது லொட்டு லொஸ்கை கட் பண்ணி து சுத்தமாக க்ளோஸ் பண்ணிவிடும். சாகிற வரைக்கும் அது இறக்கி அந்த மாதிரி நோய்ங்கிற பேச்சுக்கு இடமே இல்லாத அளவுக்கு பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷம். இதை பற்றி நிறைய சொல்லணும், அது ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். ஆனால் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கொடுவேலி கொடுவேலி சில பேர் கொடி வேலின்னு கூட சொல்கிறாங்க. அது வேறாக இருக்கிறதுனால அப்படி சொல்கிறாங்களோ என்னவோ தெரியாது. நீங்கள் நம்ம பதிவை பார்க்குறவங்க தொடர்ந்து கண்டினியூ பண்ணி பார்க்குறவங்களா இருந்தால் ஏகப்பட்ட நோய்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாக வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் இந்த arumuga health tips உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணாத போங்க, அதெல்லாம் எனக்கு அவசியமே கிடையாது. ஆனால் முழுமையாக பார்த்து அதனுடைய பலன் என்ன, அதனுடைய குணம் என்ன, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயமும் முழுசாக தெரிஞ்சிக்காமல் அரையும் குறையுமா பார்த்து அதனால எந்த ஒரு புண்ணியமும் இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு காலாகாலத்துக்கு இன்றைக்கி வீதிக்கு ஒரு ஆஸ்பத்திரி வந்துருச்சு, இனி வீட்டுக்கு ஒரு ஆஸ்பத்திரி வரும், அதுதான் நடக்க போகுது. இன்றைக்கி ஆணுக்கும் பெண்ணுக்கும் மூலம் பௌத்திரங்கிற நோய் அப்படியே பரவிட்டு வந்துகிட்டு இருக்கு. சில பேர் வெளியே காட்டிக்காமல் நடிக்கிறாங்க, அதுதான் உண்மை. அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு மருந்து நீங்கள் தயார் பண்ணி சாப்பிட்டு அதனுடைய குணம் என்ன அப்படின்னு எனக்கு தகவல் கொடுங்க. எவ்வளவோ வீடியோக்களை கொடுத்துட்டேன், நானும் சொல்லியிருக்கேன், யாரும் கமெண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியலை. ஸோ இதுக்கு மேலேயாவது கமெண்ட் கொடுங்க. நன்றி.